தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 4, இறைவசனங்கள் 14 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் வியாழன் கிழமை, ஜனவரி 9ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பயங்கரமான ஒரு புல்லரிக்கக்கூடிய செயலை வந்து செய்கிறார். என்ன செய்கிறாரு? அவர் எப்பயுமே கோவிலுக்கு போவார், அங்கே எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிப்பார். ஓகேங்களா? அந்த டைமில் இறைவாக்கு படிக்கிறதுக்காக அவர்கிட்ட எசாயாவின் சுருளேடு கொடுக்குறாங்க. அதில் இருக்கிற வசனங்கள் அவர் படிக்கும்போது எல்லாருக்கும் ஷாக்கிங். ஏன்னா மற்றவங்க படிக்கிறதுக்கும் ஏசப்பா அவரை பற்றி அவரே உணர்ந்து சொல்கிறதுக்கும் எவ்வளோ இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். ஸோ அப்படி அவர் அவரை பற்றியே உணர்ந்து சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஒரே பயங்கர ஆச்சரியம். டேய், இவர் நம்ம கூட இருக்கிறவர் தானே அப்படின்னு பயங்கரமாக, இவருக்கு எப்படி இவ்வளோ ஞானம் அப்படின்ட்டு எல்லாரும் போற்றி புகழ்கிறாங்க. ஓகேங்களா? இந்த நிகழ்வில் பாருங்களேன், கடவுளுடைய ஆவி அவர் மேல் உள்ளது. ஓகேங்களா? அதாவது ஏசப்பா என்ன சொல்ற கடைசியா, டேய் இப்போ நான் படித்ததெல்லாம் என்னை பற்றி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டார். ஓகேங்களா? அப்போ இந்த வசனங்களை மறுபடியும் படிங்களா. எசாயா எப்போ வந்தவர்? அவரெல்லாம் பழைய ஏற்பாட்டுக்காரர். ஓகேங்களா? அப்போவே ஏசப்பாவை பற்றி எழுதியிருக்காரு, கடவுளை பற்றி. ஓகேங்களா? கடவுள் மனிதனானதை பற்றி எழுதியிருக்காரு. ஸோ அந்த மனிதன் வந்து மறுபடியும் அவர் அதே எசாயா நூலை எடுத்து படிக்கிறார். அப்போ பாருங்களேன், ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது. ஓகேங்களா? ஏன்னா அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஞானஸ்தானம் ஏசப்பா வாங்கும்போது தூய ஆவியானவர் இறங்கி வந்திருப்பார். ஆனால் அது வந்து ஜஸ்ட் ஒரு அடையாளம். ஆனால் ஏசப்பாவே ஒரு கடவுள் தான். பிறக்கும்போதே தூய ஆவியானவரால் தான் பிறந்தார். ஓகேங்களா? பட் மற்றதெல்லாம் அடையாளம், மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக அடையாளங்கள். ஓகேங்களா? நீங்கள் நினச்சக்கூடாது ஏசப்பா 30 வயசுக்கு மேலே தான் கடவுளானார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் தான். ஓகேங்களா? ஆதியிலே உருவான ஒரு உலகம் எதுவுமே தோன்றதுக்கு முன்னாடியே உருவானவர் அவர். ஓகேங்களா? அவர்லாம் தொடக்கம் இல்லாதவர், முடிவும் இல்லாதவர். ஸோ அதே மாதிரி பாருங்களேன், ஏழைகளுக்கெல்லாம் நற்செய்தி அறிவித்தார். கரெக்டுங்களா? சாப்பாடு இல்லாதவங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எவ்வளவோ நோய்களெல்லாம் குணப்படுத்தினார். ஓகேங்களா? பார்வையற்றோர் பார்வை பெற்றாங்க. தீய ஆவிகளால் சிறைப்பட்டிருந்தவங்களாம் விடுவிக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஒடுக்கப்பட்டோர்லாம் விடுதலை செய்யப்பட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அவர் எவ்வளோ விஷயங்கள்லாம் செஞ்சார். அதை தான் எசாயாவும் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதை கேட்டோன்னே தான் மக்களுக்கெல்லாம் டேய் ஆமாண்டா இவராக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் புகழ்றாங்க. ஏசப்பாவை, டேய் இவரு தாண்டா இவரு தாண்டா அப்படின்றாங்க. ஓகேங்களா? அவர்கள்லாம் எப்படி கண்டு கொண்டாங்களோ அதே மாதிரி நாமளும் இந்த புது வருடத்தில் கடவுளை கண்டு கொள்வோம். ஏசப்பா கிட்ட வேண்டியதை பெற்றுக்கொள்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.